ஹலோ மக்களே, welcome to BalajiRoja vlogs. இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ நாம் கரெக்டாக செக்ரட்டரியேட் க்ராஸ் பண்ணுறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 5:30 கிட்ட ஆகுது. ஏர்லி மார்னிங்கிறதுனால ரோடெலாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு, டிராஃபிக்கே இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் டவுன் ரயில்வே பிரிட்ஜை க்ராஸ் பண்ணுறோம். ஸோ என்ன ரூட் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாரிஸ் கார்னர் ரூட் போயிட்டு நேராக சென்னை பீச் ஸ்டேஷன் வழியாக அப்படியே கல்மண்டபம், ராயபுரம் பிரிட்ஜ் அப்படியே போயிட்டு காசிமேடு மீன் மார்க்கெட் போக போகிறோம். நீங்களே பாருங்கள், சென்னை எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்ட்டு. இவ்வளோ ஃப்ரீயாக நம்ம சிட்டியை பார்க்கவே முடியாது. மார்னிங்கில் இவ்வளோ ஃப்ரீயாக நம்ம ரோட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் காசிமேடு மீன் மார்க்கெட் இல்லை சென்னை நார்த் மெட்ராஸ்லாம் போகணும், கொஞ்சம் ஏர்லியராக மார்னிங் போகணும், ஃப்ரீயாக போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரோட்ஸ்லாம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பீச் ஸ்டேஷனை க்ராஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம காசிமேடு மீன் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி அதை பற்றின சில பேசிக்கான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். காசிமேடு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் ராயபுரம் பக்கத்தில் இருக்க ஒரு மீனவர் பகுதியாகும். இந்த காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. இவங்களோட பிரதான தொழில் பார்த்தீங்கன்னா மீன் பிடித்தல் தான். இந்த காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் 200 டன் மீன்கள் கொண்டு வரப்படுது, அது விற்பனையும் செய்யப்படுது. இந்த காசிமேடு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஹார்பர்லேருந்து எண்ணூர் ஹார்பர் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த காசிமேட்டுக்கு ஒரு சோகமான ஒரு மறுபக்கமும் இருக்குது. கடந்த 2004 26 டிசம்பர் சுனாமியின் போது இந்த காசிமேடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பாதிக்கப்பட்டுச்சு. இங்கே பல பேர் தன்னோட வீடு, வாசல், உடைமைகளை எல்லாம் இழந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. நிறைய பேர் தன்னோட உயிரையும் இழந்தாங்க. 1975ல் அப்ப இருந்த முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் ரூபாய் 198 கோடி செலவில் சர்வதேச தரத்திற்கு இந்த காசிமேடு துறைமுகம் வந்து மேம்படுத்தப்பட்டுச்சு. காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட மோட்டார் போட்டு வந்து இருக்குது. இந்த காசிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர், ராயபுரம், தண்டையார்பேட், மன்னார்பேட், ஜார்ஜ் டவுன், சென்னை எர்ணாவூர், எண்ணூர் மற்றும் மணலி ஆகிய முக்கியமான சுற்றுப்புறங்களில் இருந்தும், அது மட்டும் இல்லாமல் சென்னையை சுற்றி இருக்க எல்லா பகுதியிலேருந்தும் மக்கள், மொத்த வியாபாரிகள் மற்றும் சில்லறை வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறதுக்காக இங்கே வராங்க. குறிப்பாக புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா இங்கே மக்களோட கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இப்போ நீங்கள் மீன் மார்க்கெட் போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த நாட்களில் கொஞ்சம் விலை அதிகமாகவே இருக்கும். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா காசிமேடு மீன்பிடி துறைமுகம் வந்து சென்னை துறைமுகத்தோட உள்ளே தான் இருந்துச்சு.
பின்னர் சென்னை துறைமுகம் விரிவாக்கம் செய்யப்படும் போது காசிமேடு மீன்பிடி துறைமுகம் 1984இல் தனித்து இயங்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சிறிய விசைப்படகுகள் இருக்குது, ஃபைபர் படகுகள் இருக்குது, கட்டுமரம் இருக்குது, சுமார் 4000 படகுகள் இருக்குது. இதை நம்பி பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கில்நெட், இழுவை, வலை, தூண்டில் போன்றதுல தான் வந்து மீன் பிடிக்கிறாங்க. இதில் கில்நெட் வலை பார்த்தீங்கன்னா சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் வரை கொண்டது. இங்கே பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுமார் 7 கோடி வரை வியாபாரம் வர்த்தகம் நடக்குதுன்னு சொல்லப்படுது. ஏப்ரல் மாதத்தில் 45 நாள் மீன்பிடி தடை காலம். இந்த தடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த மீன்பிடி தொழிலும் செய்ய மாட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வலை வந்து பழுது பார்த்தல், அதே மாதிரி படகு பழுது பார்த்தல், அவங்களோட வீட்டு வேலைகள், இந்த மாதிரி அவங்களோட கடல் சார்பு இல்லாத வேலைகளை மட்டும் அந்த 45 நாள் செய்வாங்க. இந்த தடைப்பிடி காலம் முடிஞ்சதும் ஜூன் ஜூலை மாதத்தில் திரும்பவும் சீசன் களை கட்ட தொடங்கிடும். இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் 5 கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடக்கிறதாக சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தருவாய்க்குளம் மீனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. 30 ஆண்டுகளுக்கு மேலே இங்கே இருக்கிறதுனால ஏழை அண்ணே போன்ற வார்த்தைகளை சகஜமாக நீங்கள் இங்கே கேட்க முடியும். அதே போல் ஆந்திர மீனவர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு விசைப்படகுல பார்த்தீங்கன்னா குறைந்தது 5 டன் மீன்களை பிடிக்கிறாங்க. இது தினமும் கிடைக்கும் என சொல்லவும் முடியாது. சுமாராக ஒரு நாளைக்கு 200 டன் மீன்கள் காசிமேட்டுக்கு வருது. இவ்வளோ பெருமைகளை கொண்ட காசிமேட்டுக்கு சில குறைகளும் இருக்குது. இங்கே மக்களின் பெரிய குறையாக கருதப்படுது என்னன்னா போதுமான கழிப்பிட வசதிகளும் ஓய்வறைகளும் இல்லைன்றது தான். கடந்த 45 வருடங்களாக மீன்பிடி துறைமுகம் அருகிலேயே மார்க்கெட் நடத்துகிறாங்க. சில காலங்களுக்கு முன் தான் இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கூடாரத்தோடு புதிதாக மார்க்கெட் ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. இங்கு சென்று வியாபாரம் செய்ய யாருக்கும் விருப்பம் இல்லை. இப்போது இருக்கிற இடத்துலயே மார்க்கெட் ஏற்படுத்தி தரும்படி கேட்குறாங்க. மக்களே, நான் இது வரைக்கும் சொன்ன செய்திகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காசிமேட் மீன் துறைமுகத்துக்கு வந்துட்டோம். இப்போ சரியாக நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். இந்த காசிமேடு மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் சார்ஜஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பே பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ கார்களும் நமக்கு லைனில் நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பே பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா காசிமேடு ஃபிஷ் மார்க்கெட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். இந்த மேலே போது பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு தான் நம்ம எண்ணூர் டு ஹார்பர் போகிற எக்ஸ்பிரஸ் ஹைவே பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜ் வழியாக தான் எல்லா கண்டெய்னர் லாரி, இந்த ஹார்பருக்கு போகிற எல்லா லாரியும் ட்ராவல் பண்ணுது. ஸோ நாம் பிரிட்ஜ் அடியில் போயிட்டுருக்கோம். வெனஸ்டே அண்ட் சண்டேல பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். நிறைய வெஹிக்கிள் மூவ்மெண்ட் இருக்கும். கார் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். பட் காரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் கஷ்டமாக இருக்கும். நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் ரெகுலராக பார்க் பண்ணுற ஏரியாவில் எங்களால் பார்க் பண்ண முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரைட்டில் ஒரு ரோடு கட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் எங்களுக்கு டைவெர்ட் பண்ணி விட்டுட்டாங்க.
இந்த ரைட் சைடு ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காசிமேடு மீன் மார்க்கெட்டோட பேரலல் ரோடு. ஸோ இந்த ரைட்லேயே ஒரு 200 மீட்டர்ஸ் நீங்கள் போனீங்க பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்டில் ஒரு ஸ்ட்ரீட் கட் ஆகும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் நம்ம காசிமேடு மார்க்கெட்டோட பார்க்கிங் யார்டுக்கு போயிடலாம். ஸோ இந்த ஸ்ட்ரீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணி அந்த பார்க்கிங் யார்டுக்கு போய்க்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்ம காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இங்கே என்னென்ன மீன் இருக்குது, எப்படி இவங்க சேல் பண்ணுறாங்க, எப்படி இந்த மார்க்கெட் ஆப்ரேட் ஆகுதுன்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
இந்த மீன் தானே போட்டோம். 3.25 கிலோ. கிலோ எவ்வளோ? 3.25 கிலோ. எடுத்து போட்டு பாரு, போட்டு பாரு, இது போட்டு பாரு. என்ன மீன்? இதெல்லாம் 3 கிலோ வரும். 3250.
அண்ணா, நல்ல செல்ஃபி ஆகுது. Phone phone selfie. Video video.
திருக்க திருக்க.
பெரிய வஞ்சிரமா கையில எடுத்து 2 கிலோ 1.5 கிலோக்கு மேல தான் வரும்.
எங்கடா போற? இது எவ்வளவு கேக்குற? 400 ரூபாய்.